ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்னைக்கு நாம் வெற்றிகரமாக 10வது Episode ஒரு யோகியின் சுயசரிதம் கடந்திருக்கிறோம். அதுக்கு வாழ்த்துக்கள். இதுக்கு முன்னாடி நான் எதில் விட்டுருந்தேன் அப்படின்னா, தாய் வந்து இறந்ததுக்கு பின்னாடி ஒரு செய்தி யோகானந்தருக்காக விட்டுட்டு போயிருந்தாங்க, அதில் விட்டுருந்தேன். இப்போ அடுத்தது 3வது அத்தியாயத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஈருடல் கொண்ட மகான். இந்த ஈருடல் கொண்ட மகான் வந்து ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு குருஜி. அவர் அந்த மகானை பற்றின ஒரு தகவல் தான் அவர் இந்த பதிவில் பதிவிட்டிருக்கிறாரு. ஸோ இதை நான் மெதுவாக வாசிக்கிறேன். உங்களுக்கு இது புரிஞ்சால் நல்ல விஷயம், புரியலன்னா இதுக்கு முன்னாடி உள்ள எபிசோடையும் நீங்கள் பார்க்கணும். அது பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிக்கணும், சரிங்களா? சரி. அப்பா யாருடைய கட்டாயமின்றி தானாகவே வீட்டிற்கு திரும்பி விடுவேன் என்று உறுதி கூறினால் நான் வாரணாசியை சுற்றி பார்த்து வரலாமா? அப்பா கிட்ட பெர்மிஷன் கேட்குறாரு. பயணத்தில் எனக்கு இருந்த ஆர்வத்தை என் தந்தை என்றுமே தடை செய்ததில்லை. நான் வெறும் சிறுவனாக இருந்தபொழுதே அவர் என்னை பல நகரங்களுக்கு யாத்திரை தலங்களுக்கும் செல்ல அனுமதி அளித்திருந்தார். அவர் சின்ன வயசுல இருக்கும்போதே வந்து அவருக்கு நிறைய இடத்துக்கு போகிறதுக்கு பார்க்கறதுக்கு அனுமதி தந்திருக்கிறாரு. யாராவது ஒரு நண்பனோ அல்லது பல நண்பர்களோ என்னுடன் வருவது வழக்கம். என் தந்தையால் வழங்கப்பட்ட முதல் வகுப்பின் இலவச பயணச்சீட்டுகளுடன் நாங்கள் வசதியாக பிரயாணம் செய்வோம். அவர் ரயில்வேயில் ஓர் அதிகாரியின் பதவியில் இருந்தது குடும்பத்தில் ஊர் சுற்றும் விருப்பம் உள்ளவர்களுக்கு முழுவதும் திருப்திகரமாக இருந்தது. அப்பா ரயில்வேல வேலை பார்த்ததுனால இவருக்கு பிரயாணம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கு. டிக்கெட்டு விஷயத்தில் இவருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருந்தது கிடையாது. அதை தான் சொல்கிறாரு. என் தந்தை என் கோரிக்கைகளை பற்றி யோசிப்பதாக கூறினார். மறுநாள் அவர் என்னை அழைத்து பரேலியில் இருந்து காசிக்கு சென்று திரும்புவதற்கான இலவச பயணச்சீட்டு, போதுமான பணமும் இரு கடிதங்களும் கொடுத்தார். பயணச்சீட்டு காசு எல்லாமே ஓகே, ஆனால் அந்த 2 லெட்டர் எதுக்கு அது பார்த்துருவோம். காசியில் உள்ள என் நண்பர் கேதார்நாத் பாபுவிடம் தொழில் சம்பந்தப்பட்ட திட்டம் ஒன்றை பற்றி சொல்ல விரும்புகிறேன். துரதிருஷ்டவசமாக அவரது முகவரியை நான் தொலைத்து விட்டேன். ஆனால் எங்கள் இருவருக்கும் பழக்கமான நண்பர் சுவாமி பிரபானந்தர் மூலம் நீ இந்த கடிதத்தை அவரிடம் சேர்ப்பித்து விட முடியும் என்று நம்புகிறேன். அவர்கிட்ட அவரோட அட்ரஸ் இல்லை, அதனால் போஸ்ட் பண்ண முடியாது. ஸோ காசியில் இருக்கிற என்னோட ஃப்ரெண்டு அவருக்கு தெரியும், நீ அவர் மூலயமா இந்த லெட்டரை அவர்கிட்ட நீ கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர், 2 லெட்டர் கொடுத்துருக்கிறாரு. சரி, ரைட், ஓகே. அந்த சுவாமி என் சகோதரர் சீடர், மிக உயர்ந்த ஆன்மீக நிலையை அடைந்தவர். அவருடைய சந்திப்பு உனக்கு பயனளிக்கும். இந்த 2வது கடிதம் உன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள பயன்படும். ஸோ ஒன்று வந்து சிபாரிசு கடிதம் அப்பாட்ட இருந்து, அவர் யார், இது என்ன விஷயமா வந்திருக்கிறாருன்றதுக்காக இவர்கிட்ட, சுவாமிநாதன் கிட்ட. இன்னொரு லெட்ரு கொடுக்க வேண்டிய ஆளுக்கு ஒரு லெட்ரு. அவர் மேலும் கண்களை சிமிட்டியவாறு தொடர்ந்தார். கவனத்தில் வை, இனி வீட்டை விட்டு ஓடும் வேலையை வேண்டாம். எதுவாக இருந்தாலும் பர்மிஷன் கேளு, நானே கொடுத்துட்றேன் அப்படின்றது. நான் என் 12 வயதிற்கே உரித்தான ஆர்வத்துடன் புறப்பட்டேன். எனினும் புதிய காட்சிகளை காண்பதிலும் புதுமுகங்களை சந்திப்பதிலும் எனக்கு இருக்கும் மகிழ்ச்சியை காலம் ஒருபோதும் குறைந்து விடவில்லை. அப்போ அவருக்கு வந்து 12 வயசு. 12 வயசு. வாரணாசியை அடைந்ததுமே நான் அந்த சுவாமியின் இல்லத்தை நாடி சென்றேன். முன் வாசற் கதவு திறந்திருந்தது. நான் இரண்டாவது தளத்தில் உள்ள நீண்ட தாழ்வாரத்தை போன்ற ஒரு அறையை நோக்கி சென்றேன். உயரமான ஒரு மேடையில் சற்று பருமனான ஒரு மனிதர் கோவணம் மட்டுமே அணிந்து பத்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். அவரது தலையும் சுருக்கமும் எதுவுமில்லாமல் முகமும் சுத்தமாக மழிக்கப்பட்டிருந்தன. அவரது உதடுகளில் ஒரு தெய்வீக புன்னகை தவழ்ந்தது. நான் அவருக்கு இடைஞ்சலாக நுழைந்து விட்டேனோ என்று என் தயக்கத்தை போக்கும் வகையில் ஒரு பழைய நண்பரை போன்று அவர் என்னை வரவேற்றார். பாபா ஆனந்த், என் நண்பருக்கு ஆனந்த உண்டாகட்டும். குழந்தை போன்ற குரலில் அவரது வரவேற்பு மனப்பூர்வமாக இருந்தது. நான் முழந்தாளிட்டு அவரது பாதங்களை தொட்டு வணங்கினேன். குருவை பார்த்து அவர் வந்து தியானத்தில் இருந்தபோது இவர் உள்ள நுழைஞ்சிட்டதுனால இவர் என்ன நினச்சிருக்காரு, எங்கே அவரை நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ அப்படின்னு நினச்சேன் அப்படின்னாரு. ஆனால் அவர் வந்து ஏதோ பல நாள் பழகின நண்பர் மாதிரி வரவேற்றாராம். தாங்கள் தான் சுவாமி பிரவானந்தர் அவர்களா? அவர் தலையை அசைத்தார். நீதான் பகவதியின் மகனா? குருஜிக்கு சுவாமிஜிக்கு சொல்ல வேணும், யார் வந்திருக்கா, எதுக்காக வந்திருக்கா, எல்லாமே முன்கூட்டியே அறிந்தவர்கள் தானே அவருங்க. நான் என் சட்டை பையிலிருந்து என் தந்தையின் கடிதத்தை எடுக்கும் முன்னரே அவரது சொற்கள் வெளிப்பட்டன. நான் ஆச்சரியத்துடன் அறிமுகம் கடிதத்தை அவரிடம் நீட்டினேன். கடிதம் இப்போது தேவையற்றதாகிவிட்டது. நான் கேதார்நாத் பாபுவை உனக்கு அவசியம் கண்டுபிடித்து தருகிறேன். அந்த மகான் அவரது ஞான திருஷ்டியால் என்னை மறுபடியும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். அவர் அக்கடிதத்தை மேற்போக்காக பார்த்துவிட்டு என் தந்தையை பற்றி சில அன்பான சொற்களை கூறினார். உனக்கு தெரியுமா, நான் இருவிதமான ஓய்வூதியங்களை அனுபவித்து வருகிறேன். நான் ரயில்வேயில் ஒரு காலத்தில் உன் தந்தையிடத்தில் வேலை பார்த்து வந்தேன். அதற்கு அவரது சிபாரிசினால் கிடைக்கும் ஓய்வூதியம் ஒன்று, இன்னொன்று விண்ணுலக தந்தையின் சிபாரிசினால் கிடைப்பது. அவருக்காக வாழ்வில் என் உலக கடமைகளை மனப்பூர்வமாக செய்து முடித்து விட்டேன். ஸோ குருஜிக்கு வந்து 2 ஓய்வூதியம் வருதான். என்னென்ன அப்படின்றத பற்றி அவர் சொல்கிறாரு. ஒன்று வந்து உங்கள் அப்பா கூட நான் ரயில்வேயில் ஒரு காலத்தில் வேலை பார்த்தேன், அதனால் அவர் மூலிமா எனக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வூதியம். ஸோ இவர் சிபாரிசுனால அவருக்கு ஓய்வூதியம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு, அது ஒன்று. இன்னொன்று, மேலே இருக்கிற கடவுள்னால எனக்கு ஒரு சிபாரிசுனால அவர் மூலிமா கிடைக்கிற ஓய்வூதியம் ஒன்று. அதாவது வேலை செய்யாமல் ரெஸ்ட் எடுக்கிறது ஒன்று, அந்த ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு பணம் வர்றது ஒன்று. பணம் வர்றது யோகானந்தருடைய அப்பாவனால. ஓய்வாக இருக்கிறது வந்து கடவுளினுடைய ஆசீர்வாதத்தினால. ஸோ அதுதான் அவர் சொல்கிறாரு. அந்த அதில் வர்ற பணத்தின் மூலிமா அவங்களோட உலக கடமைகள், அதாவது அவங்களோட குடும்ப கஷ்டம், அது எல்லாத்தையுமே அவர் வந்து போக்கிட்டாராம். இந்த குறிப்பு எனக்கு சற்றும் விளங்கவில்லை. விண்ணுலக தந்தையிடமிருந்து தங்களுக்கு எந்த விதமான ஓய்வூதியம் கிடைக்கிறது ஐயா? அவர்கள் உங்கள் மடியில் பணத்தை போடுகிறாரா? 12 வயசு இல்லை யோகானந்தருக்கு, அதனால் அவர் அப்படிதான் கேட்பார். அவர் சிரித்தார். நான் குறிப்பிடுவது ஆழங்காண முடியாத பேரமைதி என்கின்ற ஓய்வூதியமாகும். அதுதான், அது பல ஆண்டுகள் செய்த ஆழ்ந்த தியானத்தின் பரிசு. இப்பொழுதெல்லாம் நான் பணத்திற்கு ஆசைப்படுவதில்லை. சிறிதேயான என் உலக தேவைகள் தாராளமாகவே பூர்த்தி செய்யப்படுகின்றன. இரண்டாவது ஓய்வூதியத்தின் முக்கியத்துவத்தை நீ பிறகு புரிந்து கொள்வாய். ஸோ இப்போ அவரெல்லாம் வந்து பணத்து மேலே ஆசையப்படுறது இல்லைப்பா, இதெல்லாம் உனக்கு சொன்னாலும் புரியாது, இதெல்லாம் பல வருஷம் செஞ்ச தியானத்தினால கிடைச்ச பரிசு அப்படின்னு சொல்கிறாரு. ஹாய் நண்பர்களே. எங்கள் உரையாடலை திடீரென்று நிறுத்திவிட்டு அந்த யோகி ஆழ்ந்த அசைவற்ற நிலை எய்தினார். ஒரு மர்மம் அவரை சூழ்ந்தது. முதலில் ஏதோ ஆர்வமானதொன்றை காண்பது போல் அவரது கண்கள் பளிச்சிட்டன. பிறகு அவை மந்தமாயின. அவர் திடீரென்று பேசாமல் இருந்ததை கண்ட நான் குழம்பினேன். தந்தையின் நண்பரை எப்படி சந்திப்பதென்று அவர் இதுவரைக்கும் எனக்கு கூறவில்லை. சிறிது அமைதி இழந்த நான் எங்கள் இருவரை தவிர வேறு யாருமே இல்லாத அந்த காலி அறையை சுற்றி நோட்டம் விட்டேன். அவர் அமர்ந்திருந்த மேடையின் கீழே கிடந்த மரப்பாத குறடுகள் என் வெற்று பார்வையில் பட்டன. அந்த ரூமில் யாருமே இல்லையா. அவர் சுற்றி ஒரு நிமிஷம் அப்படியே அந்த ரூமை வந்து வேடிக்கை பார்த்துருக்கிறாரு. அப்போ வந்து அவர் உக்காந்துருந்த இடத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாதக்குறடுகள் அப்படின்னா என்னன்னு தெரியல எனக்கு. மேபி செருப்பு அல்லது இந்த காலணிகள் கட்டையில் அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கலாம். சின்ன ஐயா, கவலைப்பட வேண்டாம். நீ பார்க்க விரும்பும் மனிதர் இன்னும் அரை மணி நேரத்திற்குள் உன்னுடன் இருப்பார். அந்த யோகி என் மனதை படித்து விட்டார். அந்த வித்தை அச்சமயத்தில் கடினமானதே இல்லை. அவர் மறுபடியும் புரிபடாத அமைதியில் மூழ்கிவிட்டார். 30 நிமிடங்கள் கழிந்து விட்டதை என் கை கடிகாரம் எனக்கு காட்டிய பொழுது சுவாமிகள் விழித்து கொண்டார். அவர் அதை பார்த்தார்ல, அந்த பாத குறடுகள், அதை பார்த்துட்டு இருக்கும்போதே ஐயா சுவாமிஜி வந்து, சின்னையா, யாரு நம்ம யோகானந்தரை தான் சொல்கிறாங்க, சின்னையா கவலைப்பட வேண்டாம், நீ பார்க்க விரும்புகிற மனிதர் இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ளே உன் கூட இருப்பார். ஏன்னா அது லெட்டரெல்லாம் இவர் படித்து பார்த்தாரு, ஆஃப் அன் ஹவராக இவர் உக்காந்துருக்காரு. அதனால டக்குன்னு அவர் தியானத்தில் இருக்கும்போதே அந்த வார்த்தையை சொல்கிறார். அவர் மறுபடியும் புரிபடாத அமைதியில் மூழ்கிவிட்டார். 30 நிமிடங்கள் கழித்து விட்டதை என் கடிகாரம் எனக்கு காட்டிய பொழுது சுவாமிகள் விழித்து கொண்டார். 30 நிமிஷம் ஆனவுடனே அவர் தியானத்திலிருந்து கண் விழிச்சிட்டாரு. அவர் கேதார்நாத் பாபு வாசலில் வந்து கொண்டிருக்கின்றார் என நினைக்கிறேன் என்றார். யாரோ ஒருவர் மாடியில் ஏறி வரும் ஓசையை நான் கேட்டேன். திடீரென்று எதுவுமே புரியாததொரு குழப்பம் என்னுள் எழுந்தது. யாரா இருந்தாலும் அப்படித்தானே தோணும். என் எண்ணங்கள் தாறுமாறாக ஓடின. செய்தி அனுப்புவதற்கு யாரும் இல்லாமல் எப்படி இந்த இடத்திற்கு தந்தையின் நண்பரை வரவழைப்பது சாத்தியமாயிற்று? நான் வந்ததிலிருந்து சுவாமி என்னை தவிர வேறு யாரிடமும் பேசவில்லையே. இப்போ மாதிரி செல்போன் அப்படிலாம் இருந்திருந்தா கூட சரி ஏதோ ஒரு மெசேஜ் அனுப்பியிருப்பார் அப்படின்னு நம்ம நம்பலாம். அப்போது எப்படி அந்த மாதிரி பண்ணியிருக்க முடியும்? ஏன்னா யோகானந்தருக்கே 12 வயசு. நான் மரியாதையின்றி அறையை விட்டு வெளியேறி படிகளில் இறங்கினேன். பாதி வழியில் ஒல்லியான நடுத்தர உயரமும் சிவந்த நிறமும் கொண்ட ஓர் மனிதரை நான் சந்தித்தேன். அவர் மிகுந்த அவசரத்துடன் காணப்பட்டார். தாங்கள்தான் கேதார்நாத் பாபுவா? என் குரலில் பரபரப்பு தெரிந்தது. ஆம், என்னை சந்திக்க வேண்டி இங்கு காத்திருக்கும் நீ பகவதியின் மகன் அல்லவா? அவர் நட்புடன் புன்னகைத்தார். இது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம். எப்படி இது சாத்தியம்? ஐயா, தாங்கள் இங்கு எப்படி வந்தீர்கள்? விளக்க முடியாத அவரது வருகையால் திகைப்புடன் சிறிது பதற்றம் அடைந்தேன். அவர்கிட்ட கேட்டிருக்கிறாரு, எப்படி நீங்கள் இங்கே வந்தீங்க, உங்களுக்கு யார் தகவல் சொன்னது? இன்று எல்லாமே மர்மமாகத்தான் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு முன்னால் நான் கங்கையில் நீராடலை முடித்ததும் சுவாமி பிரணவானந்தர் என்னை அணுகினார். அந்த நேரத்தில் நான் அங்கு இருப்பது அவருக்கு எப்படி தெரியும் என்று எனக்கும் புரியவில்லை. பகவதியின் மகன் என் அறையில் உனக்காக காத்திருக்கிறான், என்னுடன் வருகிறாயா என்றார். நான் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டேன். நாங்கள் கைகோர்த்து சென்றபொழுது மரப்பதாகுரடுகளை அணிந்திருந்தார் சுவாமி. இத்திடமான காலணிகளை அணிந்திருந்த என்னை வினோதமாக கடந்து செல்ல முடிந்தது. இன்று எல்லாமே மர்மமாகத்தான் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு முன்னால் நான் கங்கையில் நீராடலை முடித்ததும் சுவாமி பிரணவானந்தர் என்னை அணுகினார். அந்த நேரத்தில் நான் அங்கு இருப்பது அவருக்கு எப்படி தெரியும் என்று எனக்கும் புரியவில்லை. பகவதியின் மகன் என் அறையில் உனக்காக காத்திருக்கிறான், என்னுடன் வருகிறாயா என்றார். நானும் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டேன். நாங்கள் கைகோர்த்து சென்ற பொழுது மரப்பதாக செருப்பு தான் மரப்பாதக்குருடுகளை அணிந்திருந்த சுவாமி இத்திடமான காலணிகளை அணிந்திருந்த என்னை வினோதமாக கடந்து செல்ல முடிந்தது. என்னிடத்தை அடைய உனக்கு எவ்வளவு நேரமாகும் என்ற வினோத பிரணவானந்தர் நின்றார். சுமார் அரை மணி நேரம். எனக்கு இப்பொழுது கொஞ்சம் வேறு வேலை இருக்கிறது. புரிந்து கொள்ள முடியாததொரு பார்வையை அவர் என் மீது வீசினார். நான் உன்னை விட்டு செல்ல வேண்டும். நீ என்னை என் வீட்டில் வந்து சந்திக்கலாம். அங்கு நானும் பகவதியின் மகனும் உனக்காக காத்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அவர் வந்து தான் இருக்கிற இடத்துல இருந்தே ஒரு மெசேஜாக சொல்லாமல் இவரே நேரில் போய் சொன்ன மாதிரி ஒரு நிகழ்வை நடத்தியிருக்கிறார். அது எப்படி இவரால் முடிஞ்சது? இப்போ இதை வந்து Yogananda கேட்டுக்கிட்டு இருக்கிறார் இல்லையா? நான் அதை மறுக்க கூறும் முன்பே அவர் என்னை தாண்டி வேகமாக நடந்து கும்பலில் மறைந்து விட்டார். பின்ன மறையாமல் இருப்பாரா? உருவமே அங்கே இல்லையே. இவர் ஒரு மெசேஜை தானே போனார். என்னால் முடிந்த அளவு வேகமாக நடந்து நான் இங்கு வந்தேன். இந்த விளக்கம் என் குழப்பத்தை மேலும் அதிகரிக்கவே செய்தது. அவருக்கு சுவாமியை எவ்வளவு காலமாக தெரியும் என நான் விசாரித்தேன். சென்ற ஆண்டு நாங்கள் சில தடவைகள் சந்தித்தோம், ஆனால் சமீபத்தில் இல்லை. இன்று நீராடந்துறையில் அவரை கண்டதில் எனக்கு மிக மகிழ்ச்சி. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவர் சந்திச்சிருக்கிறாரு. ஆனால் அதிகமாக பேசிக்கிட்டதில்லை. இதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த சந்திச்சுக்கிட்டப்ப அந்த புதுசில் கொஞ்ச நாள் நாங்கள் சந்திச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் சந்திச்சிக்கவே இல்லை. ஆனால் இப்போ திடீர்னு சுவாமி என்னை பார்த்து வந்தது ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறார். என் காதுகளை என்னால் நம்ப முடியவில்லை. என் சித்தம் கலங்கிவிட்டதா? நீங்கள் அவரை ஆவி தோற்றத்தில் கண்டீர்களா அல்லது உண்மையாகவே அவரை கண்டீர்களா? அவரது கையை தொட்டீர்களா? அவரது காலடி ஓசையை கேட்டீர்களா? யோகானந்தருக்கு நம்பவே முடியல. ஏன்னா 12 வயசு பையன், அவரை இவ்வளோ மெச்சூரிட்டியெல்லாம் அப்போ இல்லை. நீங்கள் எப்படி அவரை பார்த்தீங்க? எதனா ஒளி உருவமாக பார்த்தீங்களா? எதனா காற்றுல கலந்து வந்தாரா? அல்லது அவங்க காலடி சத்தத்தை கேட்டிங்களா நீங்கள்? அவரை தொட்டு பார்த்தீங்களா நீங்கள் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாரு. நீ என்ன சொல்ல விரும்புகிறாய் என்று எனக்கு புரியவில்லை என்று அவர் கோபத்துடன் படபடத்தார். நான் உன்னிடம் பொய் சொல்லவில்லை. நீ இங்கு எனக்காக காத்திருக்கிறாய் என்று சுவாமி மூலமாகத்தான் எனக்கு தெரிந்திருக்க முடியும் என்பது உனக்கு புரியவில்லையா? ஏன் அந்த மனிதர் சுவாமி பிரணவானந்தர் நான் வந்ததிலிருந்து ஒரு மணி நேரமாக ஒரு வினாடி கூட என் பார்வையை விட்டு அகலவே இல்லை என்ற நான் அங்கு வந்திருந்ததிலிருந்து எனக்கு சுவாமிக்கும் நடந்த உரையாடலை திரும்ப கூறி முழு கதையையும் அவரிடம் உளறி கொட்டினேன். அவர் கண்கள் அகல விரிந்தன. நாம் இந்த லோகாயத யுகத்தில்தான் வாழ்கிறோமா அல்லது கனவு காண்கிறோமா? என் வாழ்வில் இம்மாதிரியான அற்புதத்தை காண்பதே என்று நான் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. நான் இந்த சுவாமியை ஒரு சாதாரண மனிதர் என்றே நினைத்திருந்தேன். அவரால் இன்னொரு உடல் எடுத்து அதன் மூலம் செயலாற்ற முடியும் என்பதை இப்பொழுது கண்டுகொண்டேன். நாங்கள் இருவரும் சேர்ந்து அந்த யோகியின் அறையினுள் நுழைந்தோம். உட்காரும் மேடைக்கு கீழே இருந்த பாத குறடுகளை கேதார்நாத் பாபு சுட்டி காட்டினார். பார், இதே பாத குறடுகளைத்தான் தாம் அவர் படித்துறையில் அணிந்திருந்தார் என்று அவர் கிசுகிசுத்தார். நான் இப்பொழுது பார்ப்பது போலவே கோவணம் மட்டுமே அவர் அணிந்திருந்தார். வந்தவர் அவரை வணங்கியதும் சுவாமி என்னை வேடிக்கை புன்னகையுடன் நோக்கினார். அவருக்கு இங்கே நடந்ததை பார்த்து அவர் அப்படியே லைட்டாக ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு. சுவாமிஜி கேட்குறார், இவற்றையெல்லாம் கண்டு நீ ஏன் பிரமித்து போகிறாய்? புற உலகின் நுட்பமான இணைப்பு உண்மையான யோகிகளிடமிருந்து மறைக்கப்படவில்லை. தூரத்தில் கல்கத்தாவில் இருக்கும் என் சீடர்களை நான் நினைத்தவுடன் காண்பது, அவர்களுடன் பேசுவது உண்டு. அதேபோல் அவர்களும் நினைத்தவுடன் புறப்பொருட்களான எந்த தடையும் கடக்க முடியும். ஒரு கால் என் இளம் உள்ளத்தில் ஆன்மீக உணர்வுகளை எழுப்ப முயற்சியில் அவர் தன்னிடம் உள்ள சூட்சும வானொலி மற்றும் தொலைக்காட்சி ஆற்றல்களை எனக்கு சொல்லி, ஆனால் ஊக்கத்திற்கு பதிலாக என்னுள் ஒரு மரியாதை கலந்த பயமே தோன்றியது இறைவனை தேடுவதற்கு. குருஜி வந்து சொல்கிறார், இதையெல்லாம் பார்த்து நீ ஏன் ஆச்சரியப்படுற?
யார்? Yogananda ர்கிட்ட. ஏன்னா வருங்காலத்தில் அவரும் யோகியாக தானே வரப்போகிறாரு. இதெல்லாம் பார்த்து நீ ஏன் ஆச்சரியப்படுற? நான் எப்பயுமே என்னோட சீடர்கள்ட்ட பேசுகிறதும் அவங்க என்கிட்ட பேசுகிறதும் சாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயம். நாங்கள்லாம் இருந்த இடத்துலேருந்தே இது மாதிரிலாம் பேசுவோம். அது மட்டும் இல்லாத அவர் வந்து வானொலி, தொலைக்காட்சி இதனோட செயல்பாடுகளை பற்றியெல்லாம் வந்து இவர்கிட்ட வந்து எடுத்துரைக்கிறாரு. அப்போது இவருக்கு ஒரு சின்ன மரியாதை கலந்த பயம் வந்து ஏற்படுது. இறைவனை தேடுறது எப்படி அப்படின்றத பற்றி அவருக்கு ஒரு சின்ன பயம் வருது. ஸோ நண்பர்களே, இந்த Episode ஐ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதனோட தொடர்ச்சியை அடுத்து வரும் பகுதிகளில் பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.